நிதிஷ் ரெட்டியும் பண்ட்டும் நல்ல அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்க. இவங்க ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா ஓரளவு இந்தியா இன்னிங்ஸை பில்ட் பண்ணிரும்னு நம்ம ரொம்ப நம்பிக்கையோட இருந்தோங்க. ஆனா நம்ம நம்பிக்கையிலேயே இவங்க ரெண்டு பேரும் மண்ணள்ளி போட்டுட்டாங்க. இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்து நல்ல ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்கன்னு பார்த்தா பண்ட்டு ரொம்ப வேகமா ஸ்டார்க்கோட பால்ல அவுட் ஆயிட்டாரு. சரி, இவர் தான் அவுட் ஆனாரு, பின்னாடி இருந்த அஸ்வின், ஹர்ஷித் ராணா இவங்கெல்லாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்களும் கமின்ஸோட பால்ல அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நிதிஷ் ரெட்டி மட்டும்தான் நின்று ஏதோ மனுஷன் வந்து போராடிட்டு இருந்தாரு. அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சிராஜும் வந்து நடை கட்டிட்டாரு. இதனால நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 175 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோங்க. இதனால ஆஸ்திரேலியா 19 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க 300 ரன்னுக்கு மேல எடுக்கணும்னாவே அசால்ட்டா எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. 19 ரன்னெல்லாம் ஒரு டார்கெட்டா? அதனால கவாஜாவும் ஸ்வீனியும் சேர்ந்து ஈஸியா இந்த மேட்சை முடிச்சு விட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஆஸ்திரேலியா 10 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. எங்க இந்த மேட்ச்ல இந்தியா இன்னிங்ஸ் தோல்வி அடைஞ்சிருவாங்க, ஒரு மோசமான தோல்வி அடைய போறோம் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா எப்படியோ ஒரு 18 ரன் லீட் எடுத்தாங்க. இதனால இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இன்னிங்ஸ் தோல்வி அடையாம வந்து தப்பிச்சிட்டோம். இருந்தாலும் இது ஒரு மோசமான தோல்விங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். அதே மாதிரி ரெண்டாவது மேட்சை ஜெயிச்சு அப்படியே வெற்றி போதையை நோக்கி போலான்னு பார்த்தா இப்படி ரெண்டாவது மேட்ச்ல அநியாயமா தோத்து போட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை நம்ம இவ்வளோ மோசமா தோத்துருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் நம்மளோட மோசமான பேட்டிங் தாங்க. ஏன்னா பவுலிங்ல கூட ஏதோ ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட் எடுத்து ஆஸ்திரேலியாவை 337 ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணிட்டோம். செகண்ட் இன்னிங்ஸ்ல நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் ஹெட் மாதிரி செஞ்சுரி அடிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்ல வந்து நம்ம தப்பிச்சிருப்போம். ஆனா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயும் சொதப்பிட்டோம், செகண்ட் இன்னிங்ஸ்லயும் பயங்கரமா வந்து சொதப்பிட்டோம். இதனாலதான் இந்த மேட்சை இவ்வளோ மோசமா தோக்குற நிலைமை வந்துருச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்லயும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு மோசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்தோம். ஆனா அதுக்கப்புறம் பவுலிங்ல நல்ல கம்பேக்கை கொடுத்து பேட்டிங்லயும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டோம். போன டெஸ்ட் மேட்ச்ல ஜெய்ஸ்வால் செஞ்சுரி அடிச்சாரு, ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் வந்து நம்மளை காப்பாத்துனாங்க. அது மாதிரி இந்த டெஸ்ட் மேட்ச்லயும் ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் நின்று நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க மாட்டாங்களா, நல்ல செஞ்சுரி அடிச்சு அசத்த மாட்டாங்களான்னு நம்மளும் ரொம்ப நம்பிக்கையோட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே நம்ம நம்பிக்கையை காப்பாத்துற மாதிரி விளையாடவே இல்லைங்க. எல்லா பேட்ஸ்மேனுமே வர நடைகட்ட வர நடைகட்ட அப்படின்னு சொல்லி இது மாதிரி வந்து வேகமாவே அவுட் ஆயிட்டு போயிட்டாங்க. இதனாலதான் இந்த மாதிரி ஒரு மோசமான தோல்வி வந்து அடைஞ்சிருக்கோம். போன மேட்ச்ல நம்ம ரோஹித் சர்மா இல்லாமே வந்து ஜெயிச்சோம். இந்த மேட்ச்ல ரோஹித் சர்மாலாம் இருக்காரு, கண்டிப்பா வெற்றி நமக்கு தான் அப்படின்னு நம்ம ரொம்ப கான்பிடென்ட்டா வந்திருந்தோம். இப்ப இந்த மேட்ச்ல தோத்தனால நம்ம WTC ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆறதும் ஒரு சிக்கலா வந்து இருக்குங்க. அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல தெளிவா வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட தோல்வியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த தோல்விக்கு வேற என்ன காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.